தஞ்சாவூர் ஜில்லாவில் வேதாரண்யம் பக்கம் திருத்துறைப்பூண்டி இந்த மாதிரி ஊர்களில் வந்து எங்களுடைய இசை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போ வந்து பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு வந்து இறந்து போனதுனால எங்களுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து பண்ணிவிட்டு ஊருக்கு திரும்ப வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் கவிஞர் அவர்கள் எழுதிய, அவர் மீது எழுதிய இரங்கற் பாடல் ஒன்று தினத்தந்தியில் பிரசுரமாக இருந்தது. அதை கடற்கரை மீட்டிங்கில் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் பாடினாருன்னு சொல்லி ஒரு செய்தியோட அந்த பாடல் வந்து அந்த தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருந்தது. அதை பார்த்தோடனே நான் வந்து அதுதான் வந்து நான் முத முத இசையமைச்ச பாட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பாடல்கள் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அப்படி சினிமா பாடல்கள் வாசிச்சுட்டு இருக்கும்பொழுது வாசிச்சு விட்டா இந்த பாட்டு எந்த படத்தில் வருது அப்படின்னு கேட்பாங்க. ஓஹோ, இது சினிமா பாட்டு மாதிரி இருக்கா அப்படின்னு உள்ள ஒரு சந்தோஷமாக இருக்கும். அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, நான் இசையமைச்சிருக்கிறத பார்த்துட்டு இந்த பாடலை வந்து கச்சேரியில் பாடிட்டு நேருவுக்கு அஞ்சலி செய்யும் பொருட்டு இந்த இசை நிகழ்ச்சியை ரத்து பண்ணாமல் இசை நிகழ்ச்சியை நடத்திட்டு இந்த பாடலை பாடி அஞ்சலி செலுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இசை நிகழ்ச்சியை நடத்துகிறதா முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பாடல் என்னன்னா, சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நிலத்தினில் வீழ்ந்ததிங்கே, அம்மம்மா என்ன சொல்வேன் அப்படின்னு. சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே. அவருக்கே பாடலாம். நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே, அம்மம்மா அம்மம்மா என்ன சொல்வேன், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார். இந்த பாடல் தான் நான் முதல் முதல் டியூன் பண்ண பாடல்.